Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்ளிகேஷனில் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அதாவது கூட்டுறவுத்துறையில் ஆல்ரெடியே வந்து வேலை வாய்ப்புகள் வந்து வந்திருக்கு. ஓகேவா? மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஆல்ரெடியே வீடியோ நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வீடியோவில் சிலபஸுக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு zero point eight five mark ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து இருக்கும். சரிங்களா? இரநூறு கொஸ்டின்னு நூற்றி எழுபது மார்க்கு. சரிங்களா? நூற்றி எழுபது மார்க்குக்கு நம்ம வந்து எக்ஸாம் எழுத போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது மார்க் வந்து இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ வந்து முப்பது மார்க்குக்கு வந்து இருக்கும். டோட்டலாக இரநூறு மார்க்கு. அதில் வந்து அப்படியே மெரிட் வரவங்க வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து சிலபஸை பொறுத்தவரை அந்த ஃபஸ்ட்டு மூணு டாபிக் வந்து இருக்க பாருங்கள். கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், அதுக்கப்புறம் கூட்டுறவு கணக்கியல். இது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டாபிக்ஸ் எல்லாமே இதில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இல்லை வந்து நான் வந்து கோஆப்ரேட்டிவ்ல டிகிரி முடிச்சிருக்கேன்னா அதுலேயுமே வந்து வந்திருக்கும் இந்த சிலபஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணினி பயன்பாடு, கணினி அடிப்படைகள், அதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகே. ஜிகேன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சயின்ஸு, புவியியல் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி வரும் பொது அறிவில், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் தமிழ். ஓகேவா? தமிழ் வந்து இதில் தகுதி தேர்வாக வந்து வைக்கல, எல்லாத்துலேயும் ஒன்றா தான் வந்து வச்சிருக்கேன். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அந்த மினிமம் ஃபார்ட்டி மார்க்ஸ் எடுக்கணும், டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுக்கணும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுக்கணும்னு வரும் இல்லையா? அந்த மாதிரிலாம் இதில் எதுவும் கிடையாது. எல்லாமே டோட்டலாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், அதிலிருந்தெல்லாம் வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பது கொஸ்டின்ஸ் வந்து வரும். கரெக்டாக எக்ஸாக்டாக முப்பது வரும்னு சொல்ல முடியாது. ஒரு டாப்பிக்கில் முப்பத்தி ரெண்டு வரலாம், இல்லை ஒரு டாப்பிக்கில் இருபத்தொம்பது வரலாம், அந்த மாதிரி. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கணினி கணினி அடிப்படைகள், அதில் வந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொது அறிவு கொஸ்டினில் ஒரு எண்பது எழுபது டு எண்பது கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் தமிழில் ஒரு பத்து டு இருபது கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ கூட்டுறவு மேலாண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த கோஆப்ரேஷனோட ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன, அதனோட பரிணாமம், அப்புறம் கூட்டுறவு மதிப்புகள். ஓகேவா? இதில் வர டாபிக்ஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணாலே போதுமானது. இதில் இருந்தால் வந்து கொஸ்டின்ஸுமே வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்ஸ் எடுத்த உடனே இது எல்லாமே வந்து படித்து பாருங்கள். ஓகேவா? படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து புரியும். இந்த கூட்டுறவு ரிலேட்டடாலாம் படித்தவங்களுக்கு இதை பற்றி எல்லாம் வந்து புரியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் எந்தெந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதுக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. நான் ஒன்று ஒன்றா வேணால் உங்களுக்கு அப்டேட் வந்து பண்ணுறேன். சரிங்களா? சிலபஸ்ஸு, அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின்ஸ் பேப்பரு அந்த மாதிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அந்த பேங்க் ரிலேட்டடாக அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? நான் இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அந்த இங்கிலீஷ்லேயும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கணக்குயியல். ஓகேவா? அதில் வந்து அந்த மேக்ஸ் ரிலேட்டடாக வந்து வரும். ஓகேவா? அதனோட பதிவுகள் எல்லாமே வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் பேசிக் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் ரேமு, ரோமு, இப்ரோமு, அந்த அதனோட டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஓஎஸ் ரிலேட்டடாக எம்ஐஎஸ்ஸு, இந்த மாதிரி தான் வந்து பேசிக்கான இது எல்லாமே வந்து கேட்பாங்க. இது எம்எஸ் ஆஃபீஸ் இருக்குது, ஸ்ப்ரெட்ஷீட்டு, பவர் பாயிண்ட்டு, இது எல்லாமே வந்து பேசிக்காக இது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். பட் நீங்கள் இது படிக்கும்போது இன்னுமே வந்து டீட்டெயிலாக புரியும். அதுக்கப்புறம் பொ பொது அறிவு பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி வரும். சரிங்களா? கொஸ்டின்ஸு அந்த எழுபது டு எண்பது கொஸ்டின் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ், தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மொழியின் வரலாறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியம் பற்றி, தமிழ் புலவர்கள் பற்றி, இது எல்லாமே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் அறிஞர்கள், தற்கால இலக்கியம், இது எல்லாமே வந்து இருக்கும். உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது சிலபஸ்ஸு. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்கள் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாருக்குமே இது கொண்டு போய் வந்து சேரணும். எல்லாருமே வந்து கேட்டுன்னு இருந்தீங்க, அதனால தான் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.